திருச்சிற்றம்பலம். நற்றுணை திருப்பதிகங்கள். அட்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி ஆகியவற்றினால் நமது வாழ்வில் இடர்கள் ஏற்படாமல் இருக்க ஓத வேண்டிய திருப்பதிகம் திரு ஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருநள்ளாற்றுப் பதிகம். போகமார்த்த பூண்முலையாள் என்று துவங்கும் பதிகம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அடுத்து திருஞான சம்பந்தமூர்த்தி அருளியது திருநள்ளாறு என்ற தலத்தில் பாடப்பட்ட பதிகம். பண் பழந்தக்க ராகம், ராகம் சுத்த சாவேரி, தாளம் திருவுடை. போகமார்த்த பூண் முலையாள் தன்னோடும் பொன்னகலும் போகமார்த்த பூண் முலையாள் தன்னோடும் பொன்னகலும் பாகமார்த்த பைங்கள் பிள்ளேத்து அண்ணல் பரமே பாகமார்த்த பைங்கள் பிள்ளேத்து அண்ணல் பரமே ஆகமார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் ஆகமார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நள்ளாரே. ஏ நாகமார்த்த நம் பெருமான் மேயது நள்ளாரே. ஏ ஏ. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொலையா பீடுடைய போர்விடையன் பெண்ணுமோர் பாலுடையன் ஏடுடைய மேலுலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நள்ளாரே. ஆன்முறையால் ஆற்ற வெண்ணீராடி அணியிழையோர் பான்முறையால் வைத்த பாதம் பத்தர் பணிந்தேத்த மான்மறியும் வெண்மழுவும் சூலமும் பற்றிய கை நான் மறையான் நம் பெருமான் மேயது நள்ளாரே. புல்க வல்லவார் சடைமேல் பூம்புனல் பெய்தயலே மல்க வல்ல கொன்றை மாலை மதியோடுடன் சூடி பல்க வல்ல தொண்டர் தம் பொற்பாத நிழற்சேர நல்க வல்ல நம்பெருமான் மேயது நள்ளாரே. ஏறுதாங்கி ஊர்தி வேணி ஏர்கொள் இளமதியம் ஆறுதாங்கும் சென்னி மேலோர் ஆடரவம் சூடி நேருதாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறை கொன்றை நாறுதாங்கும் நம்பெருமான் மேயது நள்ளாரே. திங்கள் உச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்கள் உச்சி எம்மிறைவன் என்று அடியே இறைஞ்ச தங்கள் உச்சியால் வணங்கும் தன் அடியார்கட்கு எல்லாம் நங்களுச்சி நம்பெருமான் மேயது நள்ளாரே.
வெஞ்சுடர்த்தி அங்கை ஏந்தி விண்கொண் முழவதிர அஞ்சிடத்தோர் ஆடல் பாடல் பேணுவதன்றியும் போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி திகழ்தரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம்பெருமான் மேயது நள்ளாறே. சிட்டமார்ந்த மும்மதிலும் சிலை வரைத்தீ அம்பினால் சுட்டு மாட்டிச் சுண்ண வெண்ணீறு ஆடுவது அன்றியும் போய் பட்டமார்ந்த சென்னி மேலோர் பால் மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நள்ளாறே. உண்ணலாகா நஞ்சு கண்டத்து உண்டு உடனே ஒடுக்கி அண்ணலாகா வண்ணல் நீழல் ஆரழல் போல் உருவம் எண்ணலாகா உள்வினையென்று எள்க வலித்திருவர் நண்ணலாகா நம்பெருமான் மேயது நள்ளாறே. மாசுமெய்யர் மண்டைத் தேரர் குண்டக் குணமிலிகள் பேசும் பேச்சை மெய்யென்றெண்ணி அந்நெறி செல்லன்மின் மூசுவண்டார் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம்பெருமான் மேயது நள்ளாறே. தண்புனலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் தண்புனலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் நண்பு நல்லார் மல்கு காழி ஞான சம்பந்தன் நல்ல நண்பு நல்லார் மல்கு காழி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நள்ளாறு ஏத்து பாடல் பத்தும் இவை வல்லார். பண்பு நள்ளாறு ஏத்து பாடல் பத்தும் இவை வல்லார். உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.